வணக்கம். ஸ்டீஃபன் ராஜ் இவர் சென்னையை அடுத்த திருநின்றவூர் பகுதியில் அதனுடைய thirunindravoor விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நகர செயலாளர் இருக்கார். இவர் இவரது மனைவி வந்து கோமதி. இவர் வந்து திருநின்றவூர் இருபத்தி ஆறாவது வட்ட உறுப்பினர், கவுன்சிலர், இருபத்தி ஆறாவது கவுன்சிலர். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே மூணு பையன் ஒரு பொண்ணு, நாலு பிள்ளைங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு பொண்ணு ஒரு பையன். இது என்ன ஆகுதுன்னா, கோமதி வந்து சமூக வலைதளங்கள், அதான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த சமூக வலைதளங்களில் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆண் நண்பர்களோட இவர் பழக்கம் வச்சுருந்துருக்கார். பழக்கம் வச்சு அது ரொம்ப நெருக்கமாக பழகி வந்திருக்காங்க. இதை வந்து கோமதியுடைய கணவர் ஸ்டீஃபன் ராஜ் கேட்டிருக்கார், இது என்ன இது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லது கிடையாது அப்படின்ட்டுருக்கார். அப்போ இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் வந்து சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் பழகுறோம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஸ்டீஃபன் ராஜுக்கு வந்து ஒரு சந்தேகம், மனைவி மேலே ஒரு சந்தேகம் வருது. சரி இருந்தாலும் பரவாயில்ல விட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ராஜ் வந்து அமைதியாக இருக்கிறார். ஒரு நேரத்தில் ஒரு நேரம் என்ன ஆகுது, ஸ்டீபனினுடைய தம்பி அவர் வந்து அஜித், அவர் என்ன பண்ணுறாரு, அண்ணனுடைய மனைவி தானே அண்ணி கோமதி, அவங்க இல்லாத அவங்க செல்ஃபோன் எடுத்து பார்த்துருக்காரு. செல்ஃபோன் எடுத்து பார்த்ததுல இந்த அம்மாவும் அவருடைய ஆண் நண்பரும் விதவிதமாக படம் எடுத்து வச்சுருக்காங்க. புகைப்படம் எடுத்து அதை வந்து கேலரியில் வச்சுருக்காங்க, ஃபோன் கேலரியில். இதை செக் பண்ணி பார்த்துட்டாரு ஸ்டீஃபன் ராஜோடைய தம்பி அஜித். உடனே என்ன பண்ணுவார், அண்ணங்கிட்ட சொல்லுவார்ல, உடனே என்ன பண்ணுறாரு அஜித்து அண்ணனை கூப்பிட்டு இந்த மாதிரி அண்ணியுடைய இதில் வந்து இந்த படங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டார். போட்டு விட்டதில் இவர் கூப்பிட்றார், ஸ்டீ கோமதியை ஸ்டீஃபன் கூப்பிட்டு கண்டிக்கிறார். கண்டிச்சுட்டு, சரி நீ வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து சரியா இல்லை, ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு கண்டிச்சிருக்கார். இந்த அம்மா எப்படி கேட்பாங்க, அதெல்லாம் கேட்குற மூடில் வந்து அவங்க இல்லை. அதன் பிறகு அதை பற்றி அவன் கண்டுக்காத கடந்த மூணாம் தேதி ஸ்டீஃபன் வந்து தன்னுடைய மனைவி கோமதியை பக்கத்து தெருவில் இருக்கிற அவங்க சித்தி வீட்டுக்கு அனுப்புகிறார். கோமதியை சித்தி வீட்டில் போய் நீ இரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். சித்தி வீட்டுக்கு போனால் அது கிருமமாக இருக்கணும்ல, எப்படி கிருமமாக இருக்கும்? இவங்க தான் தோழரோட இருக்கிறாங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போது ஸ்டீஃபன் என்ன பண்ணுறாரு, தம்பிக்கிட்ட சொல்கிறார், அண்ணியை கொஞ்சம் வாட்ச் பண்ண அப்படின்றார். அதுக்கு தகுந்த மாதிரியே கோமதி என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு சித்தி வீட்டுக்கு போன அன்னைக்கு நைட்டே ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, யார்கிட்டயோ பேசுகிறாங்க. இவர் பின்தொடர்றார் அஜித். பின்தொடர்ந்து போகும்போது இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னா, அவங்க தம்பியும் பைக்லேயே பின்தொடர்ந்து போகிற ஒரு ஆட்டோவில் ஏறி போகிறாங்க. இந்த அம்மா கோமதி ஆட்டோவில் ஏறி போகும்போது அதை வந்து தம்பி வந்து பின்தொடர்ந்து போய்கினே இருக்கார். ஆட்டோ வந்து ஆவடி செக் போஸ்ட் பக்கத்தில் நிற்கிது. செக் போஸ்ட் பக்கத்தில் அந்த அம்மா வந்து இறங்கிறாங்க. கோமதி வந்து செக் போஸ்ட்டில் இறங்கிறாங்க. இறங்கிட்டு ஒரு ஆளோட போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த நபர் வந்து யாருக்குமே தெரியாது, கோமதிக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நபர் ஏதோ காரில் வந்து போல இருக்கு. காரில் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து அஜித்து பார்க்குறார், ஸ்டீஃபனுடைய தம்பி பார்க்குறார். பார்த்த உடனே அஜித் வந்து தன்னுடைய நண்பரோடு தான் பைக்கில் செக் பண்ண போயிருக்கார். அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்ச உடனே அண்ணனுக்கு வந்து தகவல் சொல்கிறார். அண்ணனுக்கு தகவல் சொன்ன உடனே அவங்க அண்ணன் வந்திருக்கார். வந்தோடனே அவர் கோமதி கிட்ட பழகின ஆண் நண்பர் தப்பிச்சு ஓடிவிட்டார், கார் எடுத்துன்னு ஓடிவிட்டார். அதன் பிறகு சமாதானம் பேசி கோமதியை ஸ்டீபன் அமரர் ஆட்டோவில் ஏற்றின்னு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சுரங்கப்பாதை ஒன்று இருக்கும் போல இருக்குது. அங்கே ஆட்டோவை நிறுத்தியிருக்காங்க, இறங்கியிருக்கிறாங்க. இறங்கின உடனே கோமதி என்ன பண்ணுறாங்க, வேகமாக நடந்து போயிருக்காங்க. இதெல்லாம் கோமதியை கூப்பிட்டு ஒரு கணவன், ஏன்னா மனைவி நாலு பிள்ளைங்க இருக்குது, கெட்டு போனாலும் பரவாயில்ல வீட்டோடு இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு ஒரு தாய் வேணும் இல்லையா அப்படின்னு அந்த ஒரு கணவன் நினைக்கிறது ஒரு சராசரி மனிதனுடைய இதுதான். அதனால் காலை பிடிச்சி கதறார் மனைவியை, நீ போவாத, இந்த மாதிரிலாம் செய்யாத, அவங்களுக்கு பிள்ளைங்க இருக்குது, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, நீ வா அப்படின்னா கேட்கல. ஆனால் ஸ்டீஃபன் இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் வரும்போது ஒரு அருவாளோடு வந்திருக்கார். அருவாளோட வந்து மனைவியை தாறுமாறாக போட்டு ஆளை காலி பண்ணிட்டார். எவ்வளோ சொல்லியும் கேட்காம உயிர் போயிடுச்சு. அதன் பிறகு கோமதி பிணமாக போயிட்டார். காவல்துறைக்கு தெரிய வருது. காவல்துறைக்கு தெரிய வந்தவுடனே போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து ஸ்டீஃபன், அஜித்து, அவருடைய தம்பி, அவர் சாரி அஜித்துடைய நண்பர் ஜான்சன் எல்லாருமே வந்து thirunindravoor போலீஸார் கைது பண்ணிட்டாங்க.
ஸ்டீஃபன் ஜெயிலுக்கு போயிட்டார். கோமதி திரும்ப முடியாமல் இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த மூணு பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க. ஒவ்வொரு பதிவுலையும் பல விஷயங்கள் இந்த மாதிரி தான் நடந்தேறி வர்றது உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். யாருமே பாருங்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பொறுப்புன்றது இருக்கும். தன்னுடைய கணவன் காலை பிடித்து கதறாரு, அப்போ நீ திருந்த வேண்டாமா? அப்படி என்னங்க, மூணு பிள்ளைய நீங்கள் பெற்றுட்டீங்க, அதன் பிறகு இதான் இதில் வந்து நம்ம எதையும் விவரித்து சொல்ல முடியாது. அவங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் எல்லாமே, புரியுங்களா? அவங்களுக்கு வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் தன்னுடைய கணவன் மாதிரி நினச்சிருந்தா என்ன ஆகும் அந்த குடும்பம்? பிள்ளைங்களோட நல்லா இருக்கணும்னு தானே அவர் இருந்தார். எல்லாம் போச்சு. பொது வாழ்க்கை பொது வாழ்க்கை பொது வாழ்க்கையில் பெண்கள் வரணும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த அம்மா கவுன்சிலரு, இந்த அம்மா பண்ண வேலையை பார்த்தீங்களா? எவ்வளோ கீழ்த்தரமான கேவலமான, அதாவது பெண் குலத்திற்கே எதிரான ஒரு விஷயம் இது. சரி தொலைஞ்சு போ, புருஷன் தான் சொல்கிறானே கேட்கணும்ல, அதையும் கேட்கறதில்ல. நாசமாக போச்சு. இது உயிர் போச்சு, அவர் ஜெயிலுக்கு போட்டால் குடும்பம் நாசமாக போச்சு. இப்படி தான் பல குடும்பங்கள் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போகுது பெண்களால். சில குடும்பங்கள் ஆண்களால் தறிகெட்டு போயிடுது. இப்படியே இந்த சமூகம் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் பார்த்து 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 தானும் இப்படி செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட் ஆகிடுது ஒவ்வொருத்தருக்கும். தப்பாச்சே அது நினைக்கிறதே கிடையாது. இப்படி தான் ஒவ்வொரு குடும்பமும் அழிந்து கொண்டு வருகிறது. இந்த சமூக பார்வையில் நான் இதை பார்க்கின்ற பொழுது கொடுமையாக இருக்குது. இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம், பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. இதெல்லாம் உங்களுடைய உங்கள் அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாட்டில் நடக்குது. தன்னுடைய குடும்பத்தை நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு, அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பதிவை நான் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்கள் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றபடி எங்கள் அப்பாவும் என் தங்கச்சியும்.